ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை விஜயா ஏகாதசி. ராமபிரான் அனுஷ்டானம் செய்து வெற்றியையும் ஜெயத்தையும் பெற்ற ஏகாதசி இது. எத்தனை தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் நீக்கி எடுத்த காரியத்தில் வெற்றியை அளிக்கக்கூடியது இந்த ஏகாதசி தினம். இந்த தினத்தில் விரதம் அனுஷ்டிப்பதால் வெற்றி, புகழ், செல்வம் மற்றும் ஜெய அனைத்தையும் பெற்றிடலாம். இந்த தினத்தில் விரத மகிமையை தெரிந்து கொள்ளலாம். இதை படிப்பதாலும் கேட்பதாலும் அனைத்து பாபங்களும் அழிகிறது. அவர்களுக்கு அழியாத வெற்றியும் புகழும் செல்வமும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த தினத்தில் நாம் வெற்றியை தரவல்ல ராமாயண ஜெய மந்திரம் பாராயணம் செய்யலாம். சுந்தர காண்டத்தில் நாற்பத்தி இரண்டாவது சர்க்கத்தில் முப்பத்தி மூணாவது ஸ்லோகம் முதல் முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம் வரை உள்ள ஐந்து ஸ்லோகங்கள் இது ஸ்ரீ ஜெய பஞ்சகம்னு சொல்லப்படுறது. இதை பாராயணம் செய்வதால் திருமண தடை உள்ளோருக்கும் தடை நீங்கி திருமணம் விரைவில் கைகூடும். சுந்தரகாண்டத்தில் அனுமன் கடலை தாண்டுவதற்கு முன்பு சொன்ன இந்த ஸ்லோகத்துக்கு ஜெய பஞ்சகம் என்று பெயர். இதை சொல்லி வந்தால் வீட்டில் செல்வம் பெருகும், சொல்லும் இடத்தில் சுபிக்ஷம் உண்டாகும். இதை தொடர்ந்து வாசித்து வந்தால் மன வலிமையும் வெற்றியும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுறது. இத்துடன் நாம ஸ்ரீ மங்கள ஸ்லோக ராமாயணமும் சேர்த்து பாராயணம் செய்யலாம். இப்போ நாம விரத மகிமை தெரிந்து கொள்ளலாம். ஒரு சமயம் தேவரிஷி நாரதர் தன்னுடைய அப்பா பிரம்மா கிட்டக்க இந்த விஜய ஏகாதசி மகிமையை பற்றி கேட்டு பிரம்மா அவருக்கு சொல்வது போல அமைந்துள்ளது. ஹே புத்திரனே, இந்த விஜய ஏகாதசி விரதத்தோட புண்ணியத்தினால ஒருவரோட முற்பிறவியின் பாபங்கள் அப்புறம் இந்த பிறவியில உள்ள பாபங்கள் அழிவதோடு அவர்களுக்கு அனைத்திலும் வெற்றியையும் ஜெயத்தையும் அளிக்கக்கூடியது இந்த ஏகாதசி. அதோட மகிமையை நான் உனக்கு சொல்றேன் கேளு அப்படின்னு பிரம்மா சொல்றார் நாரதர்ட்ட. திரேதா யுகத்துல புருஷோத்தமனான பிரபு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தன்னோட பதினான்கு வருட வனவாசத்தின் போது பஞ்சவட்டியில சீதா பிராட்டி மற்றும் அவருடைய தம்பி லக்ஷ்மணனோட வசிச்சுன்னு வந்தார். அப்போ இலங்கை வேந்தன் ராவணன் அன்னை சீதா தேவிய கடத்தின்னு போயிடுறான். அவள்லாம் எல்லாரும் துக்கத்துல சீதா பிராட்டிய தேடின்னு இருக்கா. அப்போ ஜட்டாயு மூலமா சீதையை பத்தி செய்தி தெரிஞ்சுக்கிறா. அங்க உயிர் துறந்த ஜட்டாயுக்கும் கபந்தன்ற ராட்சசனுக்கும் மோட்சத்தை கொடுத்தார் பகவான். பிற்பாடு அன்னை சீதா பிராட்டிய தேடிண்டே போறா. அப்போ ரிஷ்யமுக பர்வதத்துல சுக்ரீவனை பாக்குறா. அங்க சுக்ரீவனோட நட்பு உண்டாகிறது. பின் வாலிய வதம் செய்கிறார்கள். அதன் பின் ஹனுமன் கடல் கடந்து அன்னை ஜானகியை சீதா தேவியை தரிசனம் செய்து விவரத்தை எல்லாம் சொல்லி அன்னையை சமாதானம் செய்தார். திரும்பவும் ராமபிரான் கிட்ட வந்து மாதா சீதா அசோகவனத்துல இருக்கான்ற செய்திய சொல்றார். அதை தெரிஞ்சோன்னு ஸ்ரீராமபிரான் அவர்களை மீட்கிறதுக்காக சுக்ரீவன் மற்றும் வானர சேனைகளோட இலங்கையை நோக்கி பயணம் பண்றா. அவர்களுடைய பயணம் அந்த தென்கோடி சமுத்திரத்துல வந்து நிக்கிறது, முடியறது. அந்த சமுத்திரத்தை பார்த்தோன்னே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு வியப்பு, ஆச்சரியம். என்ன அவர் தன்னோட தம்பி லக்ஷ்மணன் சொல்றா, ஹே லக்ஷ்மணா, இந்த பிரம்மாண்டமான சமுத்திரத்தை இந்த லட்சோப லட்ச வானர சேனைகளோட நம்ம எப்படிப்பா தாண்ட போறோம்? ஆழமோ தெரியாம இருக்கே, அளவோ பெருசா பிரம்மாண்டமா இருக்கு, ஆகாசத்தை போல பறந்து விரிஞ்சு கிடக்கே, எப்படி தாண்டறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு லக்ஷ்மணன்ட்ட சொல்றார். லக்ஷ்மணன் சொல்றார், அண்ணா நீங்க சாக்ஷாத் அந்த ஆதி தேவன், இங்க தன் பெருமை தான் அறியாதவனாமா, தன் பெருமை தான் அறியா தன்மைன்னு மாணிக்க வாசகர் திருவாசகத்துல சொல்றார். அத போல நீ ஆதி தேவன்பா, நீ ஆதி நாராயணன், நீயே புராண புருஷோத்தமன், இருந்தாலும் நீ மனித ஸ்வரூபம் எடுத்திருக்கிறதுனால நீ இதை பார்த்து வியப்படைகிற, கவலைப்படுற. இங்க வக்தாலபியர்னு ஒரு ரிஷி இருக்க, நாங்க பக்கத்துலதான் அவருடைய ஆசிரமம் இருக்கு, அவர்கிட்ட போய் கேட்டா தெரியும், வழி சொல்வார் அப்படின்னு சொல்ல அவ எல்லாரும் அங்க போறா. முனிவரை பார்த்த உடனே நெடுஞ்சான் கடையா விழுந்து நமஸ்காரம் பண்றா. புராண புருஷர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை நமஸ்காரம் பண்ண உடனே அவருக்கு தெரிஞ்சிடுத்தோ, ஆஹா இது மகாவிஷ்ணுன்னா என்ன இவர் நமஸ்காரம் பண்றாரே, ஓஹோ இப்ப மனுஷ அவதாரம்னாலேயோ சரி அப்படின்னு நினைச்சுட்டு, ஓ ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நீங்க இங்க வர காரணம் என்னன்னு சொல்லி கேட்கிறார். ராமபிரானும் சொல்றார், உங்க ஞானத்தினாலதான் இந்த சமுத்திரத்தை கடக்கிறதுக்கு நீங்க ஒரு உபாயம் சொல்லி தரணும் எங்களுக்கு. ஏன்னா நான் இந்த சமுத்திரத்தை கடந்து போய் இந்த லங்கையை ஜெயிச்சு ராட்சச ராஜனான ராவணனையும் ஜெயிக்கணும். என்னுடைய வானர சேனைகள் நிறைய பேர் இருக்கா இங்க, எப்படி இந்த சமுத்திரத்தை கடக்கிறதுன்றதுக்கு ஒரு உபாயத்தை நீங்க தான் அருள் புரியணும்னு சொல்றார் ராமபிரான். அதுக்கு அந்த ரிஷி சொல்றார், ராமா தாமரை கண்ணா, உனக்கு போதிய புண்ணியம் கிடைக்கக்கூடிய மகத்துவம் மிக்க ஒரு விரதத்தை பத்தி சொல்றேன் கேளு, கடைபிடிக்க வேண்டியது இருக்கு. இந்த ஒரு விரதம் அனுஷ்டானம் பண்ண உனக்கு விஜயம் உண்டு. இந்த சமுத்திரத்தை கடக்கிறதுக்கு மட்டும் இல்லாம நீ லங்கையே ஜெயிப்பப்பா, ராட்சசர்களையும் சம்ஹாரம் பண்ணுவ. இந்த விரதத்தினால உனக்கு இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் தூய்மையான கீர்த்தி ஜெயம் எல்லாமே உண்டு. உன் புகழ் எங்கும் உலகம் எங்கும் பிரகாசிக்கும். நான் சொல்றத கேட்கணும். இந்த விஜயா ஏகாதசியை நீ அனுஷ்டானம் பண்ணு, உனக்கு விஜயம் ஜெயம் எல்லாமே உண்டாகும் அப்படின்னு சொல்லி அந்த விஜயா ஏகாதசி விரத மகிமையை பத்தி எடுத்து சொல்றார். அதன்படியே பிரபு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியும் அப்புறம் எல்லாருமே சேர்ந்து அந்த விஜயா ஏகாதசியை முறையா கடைபிடிக்கிறார். அவர்கள் அந்த சமுத்திரத்தை கடந்து ராவணனையும் வதம் செய்து சீதா பிராட்டியும் மீட்டன் வந்தார்னு பிரம்மதேவர் நாரதருக்கு சொல்றார். அதோட யார் ஒருவர் இந்த நாளில் இந்த விரத மகிமையை படிக்கிறார்களோ, கேட்கிறார்களோ, சொல்கிறார்களோ அவர்களுக்கு வாஜ்பேய யஜ்ஞம் செய்த புண்ணியம் கிடைக்கும். அவர்களது எப்பேற்பட்ட பாபமும் அழிந்து போகும். இந்த விரதம் இருப்பதால் எடுத்த காரியத்திலெல்லாம் வெற்றி உண்டாகும், ஜெயம் உண்டாகும். அவர்களுக்கு கீர்த்தி புகழ் செல்வம் என்ன எல்லாமே வந்து சேரும் அப்படின்னு இந்த விரத மகாத்மியம் சொல்றது. நாம இப்போ இந்த நன்னாள்ல ராமாயண ஜெயமந்திரம் பாராயணம் செய்யலாம். ராமாயண ஜெயமந்திரம். ஜயத்யதி பலோ ராமோ லக்ஷ்மணश्च महाबलः राजा जयति सुग्रीवो राघवेणाभिपालितः दासोऽहं कोसलेन्द्रस्य रामस्याक्लिष्टकर्मणः हनुमान् शत्रुसैन्यानां निहन्ता मारुतात्मजः न रावणसहस्रं मे युद्धे प्रतिबलं भवेत् शिलाभिस्तु प्रहरतः पादपैश्च सहस्रशः अर्दयित्वा पुरीं लङ्कामभिवाद्य च मैथिलीं समृद्धार्थो गमिष्यामि मिषतां सर्वरक्षसाम्। तस्य सन्नादशब्देन ते भवन् भयशङ्किताः ददृशुश्च हनूमन्तं सन्ध्यामेघमिवोन्नतम्। इति श्रीरामायणजयमन्त्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। அடுத்து ஸ்ரீ மங்கள ஸ்லோக ராமாயணம். சர்வலோகசரண்யாய சாகேதபுரவாசினே சத்சேவிதாய ராமாய சசீதாயாஸ்து மங்களம். கௌசல்யாயாம் தசரதா ஜாதாய பரமாத்மனே சதா பரத சௌமித்ரி சத்ருக்னேஷாய மங்களம். கௌஷிகக்ரதுரக்ஷார்த்தம் கிருத்வா மாரீச்சமர்தனம் அகல்யா பாபநாசாய ரகுநாதாய மங்களம். ஜித்வா சைவம் புரா சாபம் பிராப்ய சீதாமனுத்தமாம் அயோத்யாமாகதாயாஸ்து குணபூர்ணாய மங்களம். பிதுः சத்யப்ரதிஜ்ஞாயை கைகேயா வச்சனாதபி சித்ரகூடநிவாசாய சீதாராமாய மங்களம். பாதுகே பரதே யாதே தத்வா ராஜ்யஸ்ய பாலனே தண்டகாரண்யவாசாய தைரியயுக்தாய மங்களம். ஹத்வா விராதம் பலினம் முனீனாம் பாவிதாத்மனாம் தத்தாபயாய ராமாய பத்மாக்ஷாயாஸ்து மங்களம். சதுர்தசசஹஸ்ராணாம் ரக்ஷசாம் க்ரூரகர்மணாம் கரதூஷணமுக்யாணாம் ஹாரிணேஸ்து சுமங்களம். சீதாதர்ஷனயுக்தாய கிருத்ரமோக்ஷப்பிரகாஷினே கபந்தஹாரிணே தஸ்மை ராகவாயாஸ்து மங்களம். शबर्या दत्तपूजाय सेविताय हनुमता सुग्रीवकृतसख्याय धैर्ययुक्ताय मङ्गलम्। वालिनं बलिनं हत्वा सुग्रीवमभिषिच्य च वर्षरात्रनिवासाय रामचन्द्राय मङ्गलम्। कालातिक्रमणाच्चैव कुपिताय महात्मने आगते सति सुग्रीवे प्रसन्नायास्तु मङ्गलम्। अङ्गुलीयप्रदात्रे च हनुमति महात्मने सीतां दृष्ट्वा गते तस्मिन् हर्षयुक्ताय मङ्गलम्। अशोकवनिका मध्ये श्रुत्वा सीतां हनुमता सुग्रीवकृतयानाय रघुनाथाय मङ्गलम्। अथागतं महात्मानमभिषिच्य विभीषणं कृतसागरबन्धाय सानुजायास्तु मङ्गलम्। सेतुना सुखमासाद्य लङ्कां रावणपालितां सुवेलगिरिवासाय रणधीराय मङ्गलम्। सुग्रीवेण दशग्रीवे मुष्टियुद्धेन मूर्छिते இந்திரஜின்னாகபத்தாய விமுக்தாயாஸ்து மங்களம். धूम्राक्षे वायुपुत्रेण वज्रदंष्ट्रेऽङ्गदेन च प्रहस्ते नीलनिकते हर्षयुक्ताय मङ्गलम्। नयत्यौषधिशैलेन्द्रं हनुमति महात्मने ब्रह्मास्त्रबन्धयुक्ताय विमुक्तायास्तु मङ्गलम्। रावणिञ्च हतं श्रुत्वा लक्ष्मणेन महाबलं निहत्य मकराक्षं च प्रसन्नायास्तु मङ्गलम्। जित्वा रावणकोटीरं कुम्भकर्णं निहत्य च अतिकायं हतं श्रुत्वा प्रीतियुक्ताय मङ्गलम्। ततो मूलबलं हत्वा रावणं च महाबलात् विजयं प्राप्य हृष्टाय रघुनाथाय मङ्गलम्। ततोऽग्निवचनात् सीतां प्राप्य हृष्टां यशस्विनीं ब्रह्मस्तुत्या प्रहृष्टाय रामभद्राय मङ्गलम्। विभीषणं महात्मानं लङ्कायामभिषिच्य च वानरैराक्षसैः सार्धं पुष्पकस्ताय मङ्गलम्। मदनाकृतये तस्मै मधुरापुरवासिने मनुवंशप्रदीपाय मानवेन्द्राय मङ्गलम्। प्राप्यायोध्यां च भरतं गङ्गातोयैः सुगन्धिभिः अभिषिक्ताय रामाय ससीतायास्तु मङ्गलम्। मधुरापुरवासाय वसुदेवसुतप्रभुः श्रीराममङ्गलं नित्यं शृण्वतां सुकृतं भवेत्। एवं वाल्मीकिना प्रोक्तं रामायणकथामृतं यः पठेद् रामचरितं सर्वपापैः प्रमुच्यते। अपुत्राः पुत्रिणः सन्तु पुत्रिणः सन्तु पौत्रिणः अदना सदना सन्तु जीवन्तु शरदां शतम्। इति श्रीमङ्गलश्लोकरामायणं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्। வால்மீகியால் சொல்லப்பட்ட அமிர்தம் போன்ற இந்த ராமாயண மங்கள ஸ்லோகங்களை சொல்பவர்கள் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். புத்திர பௌத்திர பேறு வேண்டுவோருக்கு அது கிடைக்க பெற்று வம்சம் தழைக்கும், நிலையான செல்வம் வந்து சேரும். மேலும் அவர்கள் நூறு ஆண்டு காலம் தீர்காயுளுடன் வாழ்வார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தோட பல ஸ்ருதி சொல்றது. இதை தினமுமே பாராயணம் செய்யலாம். இதை இந்த நன்னாளில் அனைவரும் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.